அல்லைப்பிட்டி பகுதியிலே நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை போலீசாரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டின் போது ஒரு சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். அந்த சிறுவனுடன் பயணித்த 2 பேர் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்ட இருவருமே ஊர்காவல்துறை நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் குறித்த இருவர் சார்பிலும் முன்னிலையான சட்டத்தரணி அவர்கள் இன்றைய தினம், அதாவது புதன்கிழமை, நகர்த்தல் பத்திரம் ஊடாக பிணை விண்ணப்பத்தினை செய்திருந்தார். இதன் பொழுது இருவருக்குமே பிணை வழங்கப்பட்டிருந்தது. அதாவது யாழ்ப்பாணத்திலே போலீசாரின் கட்டளையை மீறி சென்றதாக கூறி ஒரு வாகனத்தின் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருந்தது. அதன் பொழுது ஒரு சிறுவன் உயிரிழந்திருந்தார். மற்ற இருவருக்குமே 25,000 ரூபாய் காசு பிணையிலும் 2 ஆள் பிணையிலும் செல்வதற்கு இன்று ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்று இன்று அனுமதித்திருந்தது. இதேவேளை துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு இலக்கான ஹயஸ் ரக வாகனமானது வவுனியாவில் உள்ள ஒருவரிடமிருந்து தாங்கள் புதிதாக கொள்வனவு செய்திருந்ததாகவும், கிளிநொச்சி உமையாள்புரத்திலே தமக்கு சொந்தமான வயலிலே நெல் அறுவடைக்காக ஆட்கள் தேவைப்பட்டதாகவும், அதிலே வேலணையில் இருக்கின்ற ஒருவர் தங்களுக்கு வேலையாட்களை எடுத்து தருவதாக கூறியிருந்தமையினால் வேலையாட்களை ஒழுங்குபடுத்தி தருபவரை ஏற்றுவதற்காக சென்ற வழியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பார்த்தோம்னு சொன்னால் உயிரிழந்த சிறுவனுடைய சிறிய தந்தை அவர்தான் முதலாவதாக வாகனத்தை செலுத்தியிருந்ததாகவும், யாழ்நகர பகுதி தாண்டி தீவகங்களுக்கு வந்த பிற்பாடே சிறிய தந்தை அவர்கள் அவருடைய வாகனத்தை ஒப்படைத்திருந்ததாகவும், அதன்போது வாகனத்தை செலுத்தி செல்லும் பொழுதே அல்லைப்பிட்டி நோக்கி போய் அல்லைப்பிட்டி பகுதியிலே வைத்து செல்லும் பொழுது போலீசார் தங்களை மறைத்ததாகவும், போலீசார் மறைத்த போது வாகனத்தை நிறுத்தாதன் காரணமாக மண்டதீவு காவலரணியில் இருந்த போலீசார் தங்களை மறைப்பதற்கு தயார் நிலையில் இருந்ததனால் மீண்டும் தாங்கள் வாகனத்தை திருப்பி, அதாவது அல்லைப்பிட்டி நோக்கி திருப்பி வாகனத்தை செலுத்தும் பொழுதே குறித்த சம்பவமானது இடம்பெற்றுள்ளது. ஒரே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சத்தம் மட்டுமே தனக்கு கேட்டதாகவும், அதன் பின்பு சற்று நேரத்திலே பிராமகன் அவர்கள் வாகனத்தை நிறுத்திவிட்டு அப்படியே சரிந்து விழுந்ததாகவும் தான் அவருடைய சிறிய தந்தை அவர்கள் தெரிவித்திருந்தார். இதன் பின்னர் சரிந்து விழுந்தவரை போலீசார் ஏற்றிக்கொண்டு வைத்தியசாலைக்கு சென்றதாகவும், மற்ற இருவரையும் போலீசார் கைது செய்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவுமே அவர்களுடைய வாக்குமூலத்திலே தெரிவித்திருந்தார்கள். முக்கியமான விடயம் நாங்கள் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், அந்த வாகனத்தில் இருந்த கயிறு, வாள், மற்றது சாணம், மற்றது அதில் இருக்கிற துப்பாக்கி சூடுகள் சம்பந்தமாக தமக்கு ஒன்றுமே தெரியாது என்று அவர் அந்த கைது செய்யப்பட்ட இருவரும் தெரிவித்திருந்தார்கள் மன்றில் என்று. அதேபோல குறித்த நபர்கள் மாடுகளை பிடித்து இறைச்சியாக்கும் கும்பல் என சமூக வலைத்தளங்களிலே ஒரு தகவல்களை பரவி வருகின்றது. ஆனால் போலீசார் இன்று மன்றில் அவர்களுக்கு அப்படியான ஒரு முற்குற்றங்கள் இருப்பதாக அவர்கள் மன்றுக்கு தெரிவிக்கவில்லை. இதோட நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அந்த சிறுவனின், அதாவது உயிரிழந்த சிறுவனுடைய இறுதி கிரியைகள் நாளைய தினம் அவருடைய இல்லத்திலே நடக்க இருக்கின்றது. அதாவது நேற்றைய தினம் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டின் சம்பவத்துடைய தொடர்பாக இன்று நீதிமன்றத்திலே நடைபெற்றதாக நாங்கள் பார்த்தோம்.
කරන්ට කියන්නේ මාඩු. தமிழ்ல மாடு தான். மாடு.
அவர் மட்டும்தான் வேலை செஞ்சு அவரை பாக்குறது. நெல்லு வெட்டுறதுக்காக வேண்டி அங்க வேலணையில போய் ஆக்களை கூட்டி கொண்டு போறதுக்கு அவருக்கு லைசன்ஸ் இல்ல. லைசன்ஸ் இல்லாம போலீஸுக்கு காசு கொடுத்து கொடுத்து தான் அவர் டிரைவிங் செஞ்சவர். நேற்று அவர்கிட்ட கையில காசு இல்ல. காசு இருந்திருந்த பேர் ரெண்டு போலீஸுக்கு காசு கொடுத்துட்டு அவர் போயிருப்பார். அப்ப அவர் கேட்க அவர் நிக்க இல்லை, நிக்காம போனதுக்கு கொண்டு போய் அவருக்கு மண்டையில சுட்டிருக்கீங்க, கையோட வச்ச முடியல. எங்களுக்கு நீங்க எல்லாரும் என்ன சொல்றது, எல்லாரும் உங்களோட வீடு வழியிலே பிள்ளைகள் இருக்குங்க. நீங்கள் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தரணும். அந்த பொம்பளை பிள்ளைய அப்ப பெருசா இதாண்டு இல்லை, அவர் தான் உழைக்க அந்த பிள்ளைகளை பாக்குறார். நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு நியாயத்தை வாங்கி தரணும். போன புள்ள பெற போறது இல்லை. வேலைக்கு இருக்கணும். அப்புறம் அவையில கூட்டி கொண்டு போய் வயல் வெட்டினு தானே, அவையில கூட்டி கொண்டு தான் அங்க போய் வெட்டுறதுக்குன்னு சொல்லி தான் போனவன். போன இடத்துலதான் இப்படி நடந்தது. தங்கச்சின்ற மனுஷனா ரெண்டு பேரும் எங்கட சகோதரங்களுடைய அவைதான் போனது. அவர் பிடிச்ச இடத்துல அவர்கிட்ட ஒரு சாமானும் இல்லை, ஒண்ணு வெறும் வாகனம். அவர் அப்படி எதுவும் தப்பு செய்யற அவருக்கு வரைக்குள்ள போட்டு வரைக்குள்ளதானே நடந்தது. அவர்கிட்ட எதுவும் இருந்திருக்குமே. அவர் அப்படி ஏதாவது தேவையில்லாததுக்காக போறாருன்னு இருந்தா அவர் இருந்திருக்கு. போலீஸ் காசுக்காக வேண்டித்தான் இந்த புள்ளியை கொண்டவன். மற்றும்படி ஒண்ணும் இல்ல. காசு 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 காசா அள்ளி வைக்கணும் அவங்களுக்கு. அவர்கிட்ட லைசன்ஸ் இந்தியன். அவருக்கு 14 வயசு. அவர் குடும்ப கஷ்டம். மேசன் வேலைன்னா மேசன் வேலைக்கு போவார், எரி வேத்துறன்னா எரி வேத்துற போவார். என்ன வேலைன்னாலும் அவர் தான் செய்கிறது. அந்த குடும்பத்தையே அவர் தான் வச்சு பாக்குறார். ஒருத்தருமே பாக்குறது இல்லை. அவைக்கு ஒரு தனி இல்லை. அவைக்கு சரியான கடன். அவன் அம்மா என்ன சொல்றது, அவர் இந்த சகோதரங்கள் எல்லாரும் இருக்கணும். நான் சித்தி, அவரை சுத்தி அவர் எங்களை எல்லாம் அவர் தான் நான் பாக்குறார். என்ன மூத்த பிள்ளை மாதிரி தான் நான் அவரை பார்த்தேன். எனக்கு செத்தா கூட அவர் தான் கொண்டு வைக்கணும். என் பிள்ளை என்ன சுத்தி சுத்தி என்ன நல்லா தானே நான் பார்த்தது. இப்ப இந்த பிள்ளை எப்படி அநியாயமா கொண்டுட்டாங்க.